அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒற்றை தலைவலிக்கு ஒரு அருமருந்து, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கிறோம் இல்லைங்க, இந்த செடிக்கு பேர் வேலத்தலைன்னு சொல்லுவாங்க.
வேலத்தலை. வேலத்தலை.
இது வந்து 5 விரல்களை போல் இருக்கிறதுனால ஐவேலத்தலைன்னு சொல்லுவாங்க எங்கள் பகுதியில், சேலம் மாவட்டத்தில். உங்கள் பகுதியில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. எங்கள் ரோட்டோரத்தில் குப்பைகள், அதே மாதிரி புதர் மண்டியாக இருக்கிற இடத்துலலாம் இந்த இடம் இருக்கும். இது வந்து அருமையான கீரை வகையை சேர்ந்ததுங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கீரை சமைச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு, கண் பார்வைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒற்றை தலைவலிக்கு ஒரு நல்ல மருந்துங்க. இது என்ன பண்ணுனாக்கா, இதனுடைய செடியை பிடுங்கினோம்னாக்கா வேர் வரும் பார்த்தீங்களா, வேர் அறாமல் பிடுங்கி இதனுடைய வேரில் இருக்கிற மேலே இருக்கிற தோல் அப்படியே மேலே ஆசை மெதுவாக அப்படியே லைட்டாக உரித்து இதை வந்து சுத்தமான நல்லெண்ணெயில் வதக்கி அந்த எண்ணெயை தடவிக்கிட்டு வந்தோம்னாக்கா ஒற்றை தலைவலி முழுமையாக நீங்கும் என்பது இந்த பகுதியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, வேரை பிடுங்கி இந்த வேரில் இருக்கிற தோலை மெதுவாக நீக்கணும். அதனுடைய லைட்டாக இளஞ்சிவப்பு நிறத்தில் இதனுடைய தோல் வரும். அந்த தோலை வந்து லைட்டாக காய வச்சு எண்ணெயில், சுத்தமான நல்ல எண்ணெயில் போட்டு வதக்கி நீங்கள் தலையில் தடவிட்டால் ஒற்றை தலைவலி நீங்கும்.